கடந்து வந்த பாதை யூடியூப் சேனலில் பயணிக்கும் அனைவருக்கும் வணக்கம். வார ராசி பலன். முதலாவதாக மேசராசி. மேசராசி நேயர்களுக்கு மிக சிறப்பான வாரம். நினைத்ததும் நினைத்தபடி நடக்கும். எண்ணிய காரியத்தில் இடையூறுகள் வராது. சிறு சிறு சங்கடங்கள் இருப்பினும் அந்த சங்கடங்கள் இனிமேல் நீங்கிவிடும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். ரிஷபராசி நேயர்களுக்கு, ரிஷபராசிக்கு அற்புதமான வாரம். நன்மையே நடக்கக்கூடிய வாரம். நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கும். எதிர்பார்த்தவங்கெல்லாம் எதிர்பார்த்தபடி வந்து சேருவாங்க. தூரத்த பயணமெல்லாம் நல்ல சிறப்பு தரக்கூடிய வாரம். அம்மன் வழிபாடு மிக சிறப்பாக இருக்கும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசிக்கு அருமையான ஒரு வாரம். யோகத்தை தரக்கூடிய வாரம் தான். நினைத்தது நினைத்தபடி நடக்கும். உங்களுக்கு எண்ணிய காரியத்தில் எந்த ஒரு இடையூறுமின்றி நடக்கக்கூடிய வாரம். மிதுன ராசிக்காரர் அதிகமாக குலதெய்வத்தை மறந்துடுறீங்க. உங்கள் குலதெய்வத்தை வணங்கிட்டு வாங்க, உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். கடகராசி நேயர்கள், கடகராசிக்கு அற்புதமான வாரம். கடகத்துக்கு யோகத்தை தரக்கூடிய வாரம். நினைத்தது நினைத்தபடி நடக்கும். எண்ணிய காரியங்கள் இடையூறு வராது. வெளியூர் சென்றவங்கெல்லாம் விரைவில் உங்களுக்கு நல்ல ஒரு செய்தியை தரக்கூடிய வாரம். கடகராசிக்கு எந்த ஒரு சிறப்பான வாரம்னே சொல்லலாம். இந்த கடகராசி நேயர்களுக்கு மிக சிறப்பான வாரம்னே சொல்லலாம். உங்களுக்கு ராமர் வழிபாடு மிக சிறப்பை தரும். சிம்மராசி நேயர்களுக்கு, சிம்மராசிக்கு பொறுமையாக ஒரு காரியத்தில் இருக்கணும். அவசரப்படக்கூடாது. அவசரம் இல்லாமல் இருக்கணும். யோசித்து பேசணும். இந்த வாரத்தில் அடுத்தவங்கிட்ட ஒரு பேசினா கூட கொஞ்சம் யோசித்து பேசணும். நல்லா இருக்கிறவங்கெல்லாம் சங்கடத்தை உண்டாக்கக்கூடிய வாரம். இந்த சிம்மராசிக்காரர்கள் கொடுக்கல் வாங்கல் எல்லாமே கொஞ்சம் இந்த வாரம் பொறுமையாக செய்ய வேண்டிய வாரம். சிம்மராசிக்கு பெருமாள் வழிபாடு மிக சிறப்பு தரும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசிக்கு கலக்கங்கள் துன்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய வாரம். கன்னிராசிக்கு கஷ்டங்கள் இருப்பினும் அந்த கஷ்டங்கள்லாம் நீங்கக்கூடிய வாரம். கன்னிராசிக்கு அர்த்தநாரி ஈஸ்வரர், திருச்செங்கோடு அர்த்தநாரி ஈஸ்வரரை ஒரு முறையாக வணங்கி வாருங்கள். இந்த கன்னிராசிக்காரருக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசிக்கு சற்று சிந்தித்து செயல்படக்கூடிய வாரம். துலா ராசிக்காரர்கள் கொஞ்சம் யோசித்து செயல்படக்கூடிய வாரம். கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் யோசித்து சிறப்பாக செய்வது நல்லது. சிந்தித்து இறங்குவது இந்த வாரம் கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களுக்கு துர்க்கை அம்மன் வழிபாடு சிறப்பை தரும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசிக்கு சுபமான வாரம். சுபத்தை தரக்கூடியதான். விருச்சிக ராசிக்கு எதிர்பார்த்திருந்தது ஒரு காரியம் சித்தியாகும். தரணும்னு சொன்னவங்க இந்த வாரம் தந்துடுவாங்க. வெகு நாளாக இழுத்துட்டு இருந்தவங்க அந்த இழுத்துட்டு இருந்த காரியத்தில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வாரம் இந்த விருச்சிக ராசிக்கு. மீனாட்சி அம்மன் வழிபாடு மிக சிறப்பு தரும். தனுசு ராசி நேயர்கள், தனுசுக்கு யோகங்கள் அதிகரிக்கக்கூடிய வாரம். தனுசு ராசிக்கு நன்மையை தரக்கூடிய வாரம். ஒரு போன் மூலியமாவது ஒரு தகவல் இந்த வாரம் வந்து சேரும். தனுசு ராசிக்காரருக்கு போன் மூலியமாக ஒரு தகவல் வரும். பரவாயில்ல நம்மளுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி. நம்ம ஆகாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம், வெகு நாளாக இழுத்துட்டு இருந்த காரியம், அந்த காரியத்துக்கு வந்து ஒரு போன் மூலியமாவது ஒரு நல்ல செய்தி வந்து இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படி ஒரு நல்ல ஒரு அமைப்பை தரக்கூடியது. அப்படியா நம்மளுக்கு ஆகாது இருந்தது ஒரு காரியம், ஏதோ ஒரு காரியம் நீங்கள் நினச்சிட்டு இருந்ததோ அல்லது நீங்கள் கொடுத்ததோ உங்களுக்கு வராத இருந்ததோ கட்டாயம் இந்த வாரம் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு சூரிய நமஸ்காரம் காலை எழுந்தவுடன் சூரிய நமஸ்காரம் செய்வது உங்களுக்கு மிக சிறப்பை தரும். மகர ராசி நேயர்கள், மகரத்துக்கு மகத்தான செல்வாக்கை உண்டாக்கக்கூடிய வாரம். நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். யோசித்து எந்த காரியத்திலும் இறங்கலாம், அந்த காரியம் எல்லாமே வெற்றி உண்டாக்கக்கூடிய நேரம். மகர ராசிக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிக சிறப்பை தரும். கும்பராசி நேயர்கள், கும்பத்திற்கு யோகத்தை தரும். சனி பகவான் எந்த ஒரு சிக்கலை கொடுத்தாலும் அந்த சனி பகவானுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய பவர் உண்டு. ஆகையினாலே இந்த வாரம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கக்கூடிய வாரம். நவக்கிரக 9 நவக்கிரகங்களை வணங்கி வர உங்களுக்கு மிக சிறப்பை தரும். மீனராசி நேயர், மீனராசிக்கு மிக சிறப்பான வாரம். இந்த வாரத்தில் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும் கூடிய பண வரவு கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். வந்துட்டே இருந்துச்சு, நல்லா இருந்தது பண வரவு. அந்த பண வரவு இந்த வாரம் கொஞ்சம் பிரேக் அடிக்கும். ஆலங்குடி குரு பகவான் ஒரு முறை வணங்கி வர இந்த மீனராசிக்கு மிக சிறப்பை தரும். ஆலங்குடி குரு பகவானை ஒரு முறையாவது வணங்கி வர இந்த ஏழரை சனிக்கு மிக சிறப்பை தரக்கூடிய இந்த மீனராசி நேயர்களுக்கு ஆலங்குடி குரு பகவானை மறக்காமல் வணங்கி வந்தால் சிறப்பை தரும். மீண்டும் அடுத்த வாரம் உங்களை இதே நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டி. செல்வராஜ் ஜோதிடர்.
இந்த வீடியோக்கான கேள்வி, மீனராசி வழிபட வேண்டிய கடவுள் எது? கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க.